Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆயில் கேன்ஸ்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதா வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நீங்கள் ரொம்ப கை போட்டு அதில் தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்து கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மஞ்சள் கலராக எண்ணெய் பாட்டில் ஃபுல்லுமே வந்து நல்ல ஒரு அழுக்காக இருக்குது. இப்போ இதை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அந்த பாட்டிலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். 2 கிளாஸ் வந்து இப்போ இதுக்காண்டி நான் ஊற்றுறேன். உங்ககிட்ட கிளாஸ் பாட்டில்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி கூட ஊற்றலாம். சப்போஸ் பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான சுடு தண்ணி தான் ஊற்ற முடியும். ஏன்னா அது ரொம்ப ஊற்றும் போது பாட்டிலே வந்து வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்லா திக்கான பாட்டிலுங்கிறதுனால ஓரளவுக்கு சூடாகவே நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஷேக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அது உள்ளே இருக்க அந்த பிசு பிசுப்பு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள், தண்ணியோட கலரே நல்லா மாறிடுச்சு. அந்த எல்லோ எல்லாத்தையுமே எடுத்துருச்சு. தண்ணி நல்லா எல்லோ கலராக ஆயிடுச்சு. நான் நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா அந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஒரு பிசு பிசுன்னு இருக்கும் அந்த தண்ணி வந்து. இப்படி இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். கீழே ஊற்றிட்டு திருப்பி நான் பாருங்கள், பிசு பிசுன்னு இருந்தது அப்படின்னா நீங்கள் செகண்ட் டைம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு டைம்லேயே லைட்டாக தான் அழுக்கு இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்து நல்லா ஒரு க்ளீன் வந்து கொடுத்துரும். இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழுக்காக இருக்கிறதுனால நான் திருப்பியும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடாவும் திருப்பி சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து திருப்பியுமே வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். திருப்பி ஷேக் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள் பாட்டில் வந்து கொஞ்சமாக தான் அழுக்கு இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஈஸியாக ஒரு டைம்லேயே வந்து க்ளீன் பண்ணிடலாம். அகைன் வந்து நான் நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக ஷேக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒயிட் கலர் தண்ணியும் ஒயிட் கலர் ஆகிடுச்சு. அதோட பிசுபிசுப்பு தன்மையும் வந்து நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே நல்லா பிசுபிசுப்பு எல்லாமே போயிடுச்சு. பட் வெளியே பார்த்தீங்கன்னா இன்னுமே பிசுபிசுப்பாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணியிருப்போம். அப்போ அந்த எண்ணெய் லேசாக வடிஞ்சிருக்கும். அதெல்லாம் சேர்த்து நம்ம வெளி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த கை பிடிக்கிறோம் இல்லையா, அந்த பக்கமே வந்து நல்ல ஒரு எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை வந்து நம்ம எப்பயும் போல் வந்து நார்மலாக நம்ம ஸ்க்ரப்பு அந்த சோப்பு வச்சு நார்மல் பாத்திரம் கழுவோம் இல்லையா, அந்த சோப்பு வச்சு ஈஸியாக வெளியே வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் சோப்பு போட்டு லைட்டாக அதை வந்து க்ளீன் பண்ணிடுறேன். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்த்தா சூப்பராக வந்து மாறிடுச்சு. நல்லா ஒயிட்டாக மாறிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழுக்காக எண்ணெய் கரை இருந்தது. இப்போ எல்லாமே போயிடுச்சு. ஒரு பிசு பிசுப்பு தன்மை கூட இல்லை. பாருங்கள், நான் லைட்டாக தேய்ச்சி கூட காமிக்கிறேன், நல்ல ஒரு சவுண்டு வருது. அந்த அளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் அழுத்தி தேய்க்கணும், அதில் வந்து இது சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. நல்லா ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஷேக் பண்ணியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் எண்ணெய் பாட்டில்லாம் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ அழுக்கு சேராது. ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு டைம்லேயே ஈஸியாக நம்ம வந்து அழுக்கு எடுத்துடலாம். இப்படி அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த இன்னும் வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எண்ணெய் பாட்டிலோட அந்த வாய் பகுதி வந்து அந்த ஓப்பனர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குட்டியாக இருக்கும். அது உள்ளே வந்து கை விட்டு கழுவவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த டிப் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய ஓப்பனராக இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக கை விட்டு கழுவிடலாம். பட் சின்னதாக இருக்கும்போது ரொம்பவுமே கஷ்டப்படுவீங்க, எப்படிடா க்ளீன் பண்ணுறதுன்னு. இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கை உள்ளே விடவே வேண்டியதில்லை. ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜஸ்ட்டு வெளியே மட்டும் நம்ம சோப் போட்டு நார்மல் வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணால் போதும், ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போது நான் என் பாட்டிலோட க்ளோசர் மூடி எல்லாத்தையுமே வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையுமே மாட்டி வச்சிடலாம். இப்போ நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஆயில் கேன்ஸை வந்து இந்த மாதிரி இனிமேல் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். Thank you.